எப்படியாச்சும் இந்த ஊர்லயாவது விற்காத துணியை பூரா வித்து புட்டு போயிடணும். ஏம்மா எத்தனை ஊர் அலையிறது, ஒருத்தையாவது துணி எடுப்பானாங்கிறாளுகளே. எங்கதான் போய் எல்லாம் எடுப்பாளுகளா, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஏம்மா புடவை வாங்கலையோ புடவை? நம்ம கிட்ட நைட்டி, புடவை, உள்பாவாடை, பாடி, சாக்கிட்டு எல்லாம் இருக்குதுமா. யாருக்கு வேணும் வாங்க, கம்மி ரேட்ல கொண்டு வந்திருக்கேன். வாங்கம்மா வாங்க, புடவை வாங்கலையோ புடவை, தீபாவளியை முன்னிட்டு புடவை கொண்டு வந்திருக்கேன், வாங்கம்மா. என்ன இந்த ஊருக்குள்ள ஒருத்தையாவது இருக்காளுங்களா இல்லையா, வெளியே வருவானாங்கிறாளுகளே. சிரிக்கையா எங்க போய் தொலைஞ்சாலுன்னு தெரிய மாட்டேங்குது.
புடவைக்காரரே நில்லுங்க நில்லுங்க.
ஏம்மா நான் நிக்கிறேன், நீ பொறுமையா ஓடிவாமா, எதுக்குமா இம்புட்டு வேகமா ஓடி வர?
புடவைக்காரரே ஹம், ஹம், அங்க இருந்து உங்களை பிடிக்க பின்னாடியே வர காதே கேட்காதா உங்களுக்கு?
எல்லாம் சரி, நீ நின்னு பேசுமா.
அண்ணே என்னென்ன புடவை வச்சிருக்கீங்க?
பனாரசு பட்டுல இருந்து சில்கு காட்டன் வரைக்கும் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, டக்கு டக்குன்னு எடுத்து போடுறேன்.
சரி இருங்க, என்ற ஃப்ரெண்ட்ஸுகெல்லாம் வருவாளுங்க, அவளுகளோட சேர்ந்து எடுக்கிறேன்.
அப்படியே ரொம்ப சந்தோஷம், கொஞ்சம் சீக்கிரம் கூப்பிடுமா, பக்கத்தூருக்குள்ள போக வேண்டியது இருக்கு, மழை வர வர மாதிரி இருக்குல்ல.
ம் சரிங்கண்ணே. சின்ன பொண்ணு ராணி அக்கா ஆச்சி ஓடி வாங்கடியோ, இங்க பட்டு புடவைக்காரர் வந்திருக்காரு, வாங்க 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 வாங்க.
இந்த பொம்பளை என்ன இந்த கூ கூவுறா, நமக்கு போட்டி ஒரு வண்டி எடுத்து கிளம்பிடுவா போலயே.
நமக்கு இந்த தொழில் செட் ஆகாதுன்னு
ஆத்த காதுல விழுந்துருச்சா?
தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன், பேசுங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. எனக்கு என்னம்மா, இந்த நாலு புடவை வித்தா ஒரு நாள் கூலி ஆகும், அவ்வளவுதான்.
சரிங்கண்ணே, எம்புட்டுலேருந்து ஆரம்பிக்குது வேலை?
ஏம்மா நம்ம கிட்ட முந்நூறு ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் புடவை இருக்கு. உனக்கு எம்புட்டுல வேணும்னு சொல்லு.
வேற என்ன மாடல்னு வச்சிருக்கீங்க? புடவை மட்டும்தானா? ஏதோ நைட்டி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்ததே, அம்புட்டுமா விற்கிறீங்க?
ஆமாம்மா, பொம்பளைங்க உள்ளாடையில இருந்து புடவை வரைக்கும் எல்லாமே இருக்கு. நைட்டி கூட இருக்குமா.
அட நைட்டிமாண்ணே.
ஆமாம்மா, நைட்டி இருக்கு நம்ம கிட்ட.
ம் சரிங்கண்ணே, என் ஃப்ரெண்ட்ஸுங்க வரட்டும், அப்புறம் பார்த்துட்டு எடுத்துக்கிறேன்.
சரிம்மா.
ஏட்டி இழுத்தா, எதுக்குடி கூப்பிட்ட?
ஆச்சி புடவை கொண்டு வந்திருக்காரு, வாங்க பார்க்கலாம்.
புடவையா? அந்த வயசான காலத்துல எனக்கு எதுக்குடி புடவை? இருக்கிறதே கட்ட முடியாத கிடக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பாட்டி, பாருங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க வாங்க.
ஆமா பாட்டி வாங்க.
சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி பாக்குறேன், பிடிச்சிருந்தா எடுக்கலாமா வேண்டாமான்னு அப்ப யோசிப்போம்.
ம் கண்டிப்பா பிடிக்க எடுப்பீங்க பாருங்க.
ம் சரிப்பா, காட்டு அப்படின்னா.
எதுக்குடி கூப்பிட்டாவ? ராணியக்கோ புடவைக்காரர் வந்திருக்காரு,
ஆடா இந்த ஊர்ல எல்லாம் ஓடிதான் வருவாங்க போலயே.
அதுக்கு தான் ஓட்டமாக ஓடி வர போயிடுவாரோ என்னமோன்னு. நான் பிடிச்சதாக்கா வச்சிருக்கேன், ஓட மாட்டாரு. வாடி நட்டுச்சி.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
அப்புறம் என்னண்ணே எடுத்து போடுங்க எல்லாத்தையும்.
ஆமா ஆமா, சட்டு புட்டுன்னு எடுத்து போடுப்பா, நேரம் ஆயிட்டே இருக்கு.
காட்டுங்க நான் பாக்குறோம், கீழே உட்காந்துக்கலாம், இப்பதான் நமக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கீழே உட்காந்துக்கலாண்டி.
சரிம்மா எடுத்து போறேன் இருங்க.
இங்கே வாங்க, பக்கத்தில் உட்காந்துக்கலாம். ஆச்சி.
நான் வரேன்டி.
ஆஹா எல்லாம் கிறுக்கு கூட்டமாட்டு இருக்கு. இதுக்கு தலையில அந்த நைட்டியை கட்டிட வேண்டியதான். இந்த புடவை வாங்கினா அந்த நைட்டி இலவசம்னு சொல்லிட வேண்டியதான். இல்ல இல்ல, நைட்டி வாங்கினாதான் புடவை இலவசம்னு சொல்லணும், அப்பதான் நைட்டியை வாங்குவாளுங்க.
சப்பா எடுத்து போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
எடுத்து போறேன் பாட்டி.
இதோ இந்த புடவையெல்லாம் பாருங்க, இன்னும் வரைக்கும் எடுத்து போடுறேன்.
ஆ கொடுங்க பார்க்குறோம்.
எக்கோ எல்லாம் பல பல பட்டு மாதிரி தான் இருக்கு. இதுலேயே ஒன்று எடுத்துக்கலாமா ஆளாளுக்கு?
அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் சின்ன பொண்ணு. தீபாவளிக்கு எல்லாம் ஒரே மாதிரி சேர்ந்த மாதிரி எடுத்துக்கிட்டா நல்லா தானே இருக்கும். அண்ணே இதெல்லாம் எம்பிட்டு ரேட்டு?
இதா அந்த பழத்தி பொண்ணு வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாமா.
ஐநூறுரூவா தானா? நல்லா தான் இருக்குது. கட்டுனா நல்லா சம்முன்னு இருக்கும் இல்லைக்கா?
ஏம்மா அப்புறம் ஒன்று சொல்ல மாட்டேனே, ஐநூறுரூவா புடவை எடுத்தீங்கன்னா நைட்டி இலவசம். நைட்டி எடுத்தாலும் புடவை இலவசம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
என்னது நைட்டியா?
அடா ஆமாம்மா, எடுத்து போட்டுமா நைட்டியா?
நைட்டி அண்ணே நாங்கள் எங்கே போட போகிறோம்? ஏக்கா வாங்குவோக்கா. எப்போ பாரு இந்த சீலை புடவை தானே சுற்றிட்டு அலையிறோம். ஒரு நாள் நைட்டி போட்டு தான் பார்ப்போமே. வித்தியாசமாக இல்லைன்னா நம்ம நைட்டியை போட்டு பட்டாசு வெடிச்சா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க.
கேவலமாக இருக்குண்டி உமா.
ஏ சின்ன பொண்ணு எடுக்கலாண்டி.
இருங்க காட்டுறேன் நான் உங்களுக்கு.
சரி காட்டுங்கண்ணே பார்ப்போம்.
சரிங்கம்மா இருங்க காட்டுறேன். ஏம்மா இந்தாங்கம்மா வாங்கி பாருங்க.
கொண்டாங்கண்ணே, நல்லா தான் இருக்கு பார்க்க. ஐ ப்ளூ கலரு பிளாக் கலரு சூப்பராக இருக்குக்கா. ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கலாங்க்கா. சின்ன பொண்ணு என்னடி சொல்கிறவ?
சரி எடுங்க, பாப்பா இந்த பேண்ட்டு சட்டை தானே போட்டு திரியிறோம், எடுக்கலாம். ஏம்மா நைட்டி எடுத்தீங்கன்னா புடவை ஃப்ரீ, புடவை எடுத்தீங்கன்னா நைட்டி ஃப்ரீ, மாற்றி மாற்றி வச்சுக்கலாமா?
சரி கொடுங்கண்ணே.
இன்னொரு நைட்டி காட்டிட வேண்டியதான். இந்தாங்கம்மா இதையும் வாங்கி பாருங்க. கொடுங்கண்ணே, நல்லா இருக்காது எனக்கு கொடுங்க. ஆ இருமா தரேன். ஹை இந்த நைட்டி சூப்பராக இருக்கு.
நல்லா தான் இருக்குடி உமா, எடுத்துக்கலாமா? ஆச்சி உங்களுக்கு?
எனக்கு ஒன்று எடுத்து போடுங்க, நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கு. அந்த ப்ளூ கலர்ல இன்னொன்று கொடுங்க.
ஆ சரிங்கம்மா. எப்பாடா ஒரு வழியாக கிழிஞ்ச நைட்டி பூரா விற்குது. இந்தாங்கம்மா.
அட நல்லா தான் இருக்கு. ஏ உமா எடுத்துக்கலாம்டி.
அண்ணா இதை நாங்கள் எடுத்துக்கிறோண்ணே.
சரிங்கம்மா, நீங்கள் கையில் வச்சுருக்க புடவை ஐநூறுரூவா, இந்த நைட்டி ஃப்ரீ தான், வச்சுக்கோங்க.
அப்படின்னா ஐநூறுரூவா கொடுத்தா போதும், அப்படிதானே?
ஆமாம்மா, நாலு புடவை ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க.
அண்ணே குறைச்சி கொடுங்கண்ணே. நாலு புடவை எடுத்துருக்கோம், நீங்கள் என்ன ரெண்டாயிரரூவா கேட்குறீங்க? அம்பிட்டெல்லாம் தர முடியாது. ஆளுக்கு நூறு நூறுரூவா குறைங்க.
என்னம்மா நீங்கள் இப்படி வம்பு பண்ணுறீங்க? சரி ஆயிரத்தி அறநூறுவா கொடுங்க.
ம் ஏக்கா என்கிட்ட இருக்கு, நானே மொத்தமாக கொடுத்துறேன், அப்புறம் என்கிட்ட கொடுத்துருங்க. ஆச்சி
சரிடி ரிச்சா கொடு, நான் கொடுத்துட்றேன்.
ம் அண்ணா இருங்க தர பணத்தை.
ஆ கொடுமா.
அண்ணே இதில் ஆயிரத்தி அறநூறுவா இருக்குண்ணே.
ஆ சரிங்கம்மா கொடுங்க, ரொம்ப சந்தோஷம். ஏம்மா நைட்டியில் அப்படியே எடுத்து மடிச்சு வச்சுக்கோங்க.
ம் சரிங்கண்ணே, நாங்கள் பார்த்துக்குறோம்.
அப்படின்னா நான் கிளம்பட்டுமாம்மா?
சரிங்கண்ணே, புடவையெல்லாம் எடுத்துட்டோம், மீதி புடவை இதுக்குள்ளேயே தான் இருக்குது.
அப்படியே கொடுங்கம்மா, வண்டியில் வச்சுட்டு கிளம்புறேன், மழை வர மாதிரி இருக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணே, இந்தாங்க எடுத்துக்கோங்க.
எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, இந்த உமா அவ பாட்டுக்கு பட் டப்பு டப்புன்னு வியாபாரத்தை முடிக்கிறா.
ஒரு வழியா எப்படியோ புடவை எடுத்துட்டோம்.
என்னடி சின்ன பொண்ணு மொத்த புடவை உன்கிட்ட இருக்கு? ரெண்டு நாலு ஆறு ஏழு புடவை வச்சிருக்கிறவ.
ஐயோ அந்த அண்ணா எடுக்காம போயிட்டாரு. சரி விடுங்கடி, நமக்கு லாபம் தான்.
நைட்டி உண்மையிலும் நல்லா வாடி இருந்தது. ஒவ்வொன்றும் நல்லா இருக்க மாதிரி இருக்கு, ஒவ்வொன்றும் நல்லாவே இல்லை.
நைட்டு போனால் என்ன பாட்டி, நாம தான் புடவை அட்டையை போட்டு வச்சிருக்கோம்ல, அப்புறம் என்ன? நம்ம பிளான் பண்ண மாதிரி புடவை கரணையை மாற்றி புடவை எடுத்தாச்சு. தீபாவளிக்கு தீபாவளியாச்சு, புடவைக்கு புடவையாச்சு.
ஆமாடி, நம்ம போட்ட பிளான் சக்சஸ்.
புடவைய பாருடியுமா.
நல்லா தான் இருக்கு. வாங்க, சீக்கிரமா ஓடிடுவான். புடவைக்காரன் திரும்பி வண்டி திருப்பிட்டு வந்துட போறான். அவன் வந்தானா அவனுக்கு நாம தான். <laughs> எப்படியா நான் நல்லபடியா முடிஞ்சது.
டெய்லி ஒருத்தன் நம்மக்கிட்ட மாட்டினா செத்தான் அவன்.